Hi friends, welcome back to my channel. இந்த வீடியோவில் நம்ம தக்காளி சாத ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற வியூஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே மிஸ் ஆகாமல் உடனுடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நம்ம நார்மலாக தக்காளி சாதம் எல்லாருமே ஒன் பாட் ரைஸ் மாதிரி குக்கரில் வச்சு தான் பண்ணுவோம். பட்டு இந்த தக்காளி சாதம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாட்டு வடித்த சாதத்தில் தேங்காய் அரைச்சி போட்டு பண்ண போகிறோம். வாங்க எப்படின்னு பார்க்கலாம். இந்த தக்காளி சாதம் ரெசிபி என்னோடய அம்மா ஸ்பெஷல். ஆக்சுவலாக நான் ஸ்கூல் படிக்கும்போது பிக்னிக் அப்புறம் மேட்ச்க்கெலாம் போகும்போது அம்மா இந்த சாதம் தான் பண்ணி கொடுப்பாங்க. நான் இதை தான் எடுத்துகிட்டு போவேன். நான் டிஃபன் பாக்ஸில் எடுத்துகிட்டு போகிற இந்த தக்காளி சாதம் பார்த்திங்கன்னா எனக்கு கம்மியாக தான் சாப்பிட்றது கிடைக்கும். என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே ஷேர் பண்ணிடுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே டேஸ்டியான ஃபேமஸான வெரைட்டி ரைஸ்ன்னு சொல்லலாம். நான் இந்த தக்காளி சாதம் பண்ணுறதுக்கு ஒரு கப்பு பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். நார்மல் ரைஸ், அதாவது சீரக சம்பா ரைஸ்லையும் கூட இதை பண்ணலாம். தண்ணி நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ அரிசியை நல்லா கழனி பிசைஞ்சு அதில் சேர்த்துக்கலாம். பாஸ்மதி ரைஸ்னால நிறைய நேரம் வேக வைக்க வேண்டாம். சாதம் ஒரு முக்கால் பருவம் வெந்ததும் நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ சாதத்தில் உள்ள இந்த தண்ணியை நம்ம வடித்து எடுத்துக்கலாம். சாதம் வடிக்கிறதுக்கு சிலவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு பிளேட்டு போட்டு மூடி சைடில் கிளிப்பை போட்டு அப்படி கமத்தி வச்சுருவாங்க. நான் பாஸ்மதி ரைஸ் வடிக்கிறதுக்கு இந்த மாதிரி ஜல்லடை வச்சுருக்கிறேன். அதில் சாதத்தை தண்ணியோடு அப்படியே கொட்டிடுவேன். அது ஒரு செகண்டில் தண்ணி அவ்வளோ ஸ்ட்ரெயின் ஆயிரும் நமக்கு. ஸோ இது சூப்பராக ஒர்க் அவுட் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சாதம் வடிக்கிறதுக்கு இனி கை வச்சு பிடிச்சிட்டே இருக்க வேண்டாம். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வடித்த இந்த சாதம் கொஞ்சம் ஆறணும். அதுக்கடையில் நம்ம தேங்காய் அரைச்சி எடுத்துக்கலாம். தேங்காய் அரைப்புக்கு ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக துருண வெள்ளை தேங்காய், ஒரே ஒரு பச்சை மிளகா, ரெண்டு மூணு பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சமாக சோம்பு, கொஞ்சமாக மஞ்சள் தூள், அப்புறம் கொஞ்சமாக மல்லிக்கீரை. நான் கொஞ்சம் மல்லி காம்பு தான் சேர்த்துருக்குறேன். ஏன்னா என்கிட்ட ஃப்ரெஷ்ஷான மல்லிக்கீரை இல்லை. நீங்கள் ஃப்ரெஷ்ஷான மல்லிக்கீரையை சேர்த்துக்கோங்க. ரசம் பிடிக்கிறதுக்கு அப்புறம் தேங்காய் அரைக்கிறதுக்குலாம் இந்த மாதிரி மல்லிக்கீரையிலோட காம்பை கூட யூஸ் பண்ணிக்கலாம். கடைசியாக கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தேங்காவை அரைச்சி தனியாக ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ கேஸ் ஸ்டவ்வில் ஒரு கடாய் அல்லது பேன் வச்சுக்கலாம். கடாய் சூடானதும் கீ அல்லது பட்டர் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே கொஞ்சமாக எண்ணெயும் ஆட் பண்ணிக்கலாம். கீ மெல்ட் ஆனதும் அதில் ரெண்டு துண்டு பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய், கொஞ்சமாக ரம்பா இலை. ரம்பா இலை இல்லைன்னா நீங்கள் பிரியாணி இலை கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதை அவ்வளோத்தையும் சேர்த்து லைட்டாக பொரிய விட்டுக்கலாம். இந்த ரம்பா இலை பிரியாணிக்கு புலாவுக்கெல்லாம் நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். ஆக்சுவலாக இது லெமன் கிராஸ் மாதிரி ஒரு புல்லு தான். அது கூடவே பெரிய வெங்காயத்தில் ஒரு பாதி வெங்காயத்தை இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயத்தை ரொம்ப தின்னாக ஸ்லைஸ் பண்ண வேண்டாம், கொஞ்சம் திக்காகவே போட்டு வதக்கி எடுத்துக்கோங்க. கூடவே ஒரு பச்சை மிளகாவை இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணி போட்டு அதையும் வதக்கிக்கலாம். ஆல்ரெடி தேங்காய் அரைப்புக்கு நம்ம ஒரு பச்சை மிளகா சேர்த்துருக்கோம். ஸோ காரம் பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே ஒரு சின்ன தக்காளியை ஃபுல்லாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதுவும் நீளமாக தான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த தக்காளி சாதத்துக்கு மட்டும் தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா எல்லாமே இந்த மாதிரி நீளமாக போட்டுக்கோங்க. அப்போ தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ கொஞ்சமாக சாதத்துக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வதக்கிறதுக்கு இஞ்சி பூண்டு எதுவும் சேர்க்கலை. ஏன்னா தேங்காய் அரைப்பு கூட இஞ்சி பூண்டு எல்லாம் வச்சு அரைச்சி தான் எடுத்துருக்குறோம். ஸோ அந்த ஃப்ளேவரே போதும், எக்ஸ்ட்ராவாக இஞ்சி பூண்டு சேர்க்க வேண்டாம். தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் நல்லா வதங்கி இந்த மாதிரி லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வரும். இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருந்தா தேங்காய் அரைப்பை இது கூட சேர்த்துக்கலாம். இந்த தேங்காய் அரைப்பை சேர்த்து லைட்டாக பச்சை வாசனை போகும் அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நல்ல ஒரு அரோமேட்டிக் ஸ்மெல் வரும். இதில் இப்போ கொஞ்சமாக மிக்சி ஜார் அலசி தண்ணி சேர்த்துக்கலாம். அதுக்குன்னு தண்ணி நிறைய சேர்க்க வேண்டாம். ஒரு ரெண்டு டு மூணு ஸ்பூன் சேர்த்தாலே போதும். நம்ம ஊற்றுன தண்ணி லைட்டாக சுண்டி வந்ததும் ரெடி பண்ணி வச்சுருந்த, அதாவது வடித்து வச்சுருக்கிற சாதத்தை இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஆனால் கேஸ் ஆஃப் பண்ணிட்டு தான் நம்ம சாதத்தை போட்டு மிக்ஸ் பண்ணணும். அதுக்குன்னு சாதத்தை போட்டு மிக்ஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நல்லா போட்டு கிளறக்கூடாது. ஏன்னா பாஸ்மதி ரைஸ் நம்ம யூஸ் பண்ணியிருக்கிறதுனால சீக்கிரமாக உடஞ்சி போகும். அதனால தான் சாதத்தை இந்த மாதிரி பூ போல் தூக்கி தூக்கி கிளறி விட்டாலே போதும், நல்லா மிக்ஸ் ஆயிரும். பாஸ்மதி ரைஸை இந்த மாதிரி ஒரு பருவத்துக்கு முன்னாடி நம்ம வேக வச்சு எடுத்தால் தான் சாதம் இந்த மாதிரி பொல பொலன்னு வரும். அப்படி இல்லைன்னா குழஞ்சி ஒரு மாதிரி சொதக்கு சொதக்குன்னு ஆயிரும். ஆனால் இந்த தக்காளி சாதத்தை பொறுத்த வரையிலையும் கொஞ்சம் குழஞ்சிருந்தாலும் சாப்பிட்றதுக்கு நல்லா தான் இருக்கும். அதுக்காக சாதம் குழஞ்சிட்டேன்னு நீங்கள் யாரும் பயப்பட வேண்டாம். கடைசியாக கொஞ்சமாக மல்லித்தழையை தூவி சர்வ் பண்ண வேண்டியதான். இந்த தக்காளி சாதம் சாப்பிட்றதுக்கு கம கமன்னு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அம்மா சொல்லிக் கொடுக்குற எதுவுமே நமக்கு தப்பாகாது. ஸோ இந்த தக்காளி சாத ரெசிபியை நீங்களும் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு எப்படி வந்தது, பிடிச்சிருக்கான்னு உங்களுடைய ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம channel like, share and subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். See you soon in the next video. Bye.